திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த அஞ்சையும் மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல வரிசைப்படுத்துறாரு. இந்த பஞ்சபூதங்களுக்கும் இயல்பாகவே சில பண்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. பாரிடை அப்படின்னா நிலம். இந்த நிலத்துக்கு அஞ்சு பண்புகள் இருக்கு அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா நாற்றம், சுவை, ஊறு, ஒளி, ஓசை. நாற்றம்னா மனம், ஊறு அப்படின்னா தொடு உணர்வு. இந்த அஞ்சு குணங்களும் நிலத்துக்கு இருக்காம். மழை பெஞ்சா நமக்கு மண் வாசனை வரும், அதுதான் மனம். அடுத்து ஊறு அப்படின்னா தொடு உணர்வு, மண்ணை தொட்டு பார்க்க முடியும். சுவை, ஒவ்வொரு வகை மண்ணுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கு. செம்மண், களிமண், கரிசக்காட்டு மண், இதுலலாம் சில செடிகளை போட்டா நல்லா வளரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க கரிசக்காட்டு மண். அதே மாதிரி ஒளினா ஊறு, அதாவது அதோட வடிவத்தை சொல்றாங்க. இப்படி நிலத்தை எவ்வளவு சின்ன சின்ன துண்டா ஆக்குனாலும் சரி, சிறு சிறு அணுவா பிளந்தாலும் சரி, இந்த ஒவ்வொன்றுக்குமே இந்த ஐந்து பண்புகளுமே இருக்குமா. இப்படி நிலத்துல அஞ்சு குணங்களா பரவி நிற்கிற இறைவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு தான் மாணிக்க வாசகர் பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து நீர். நீருக்கு மனம் கிடையாது. தூய்மையான நீருக்கு எந்த விதமான மனமும் இருக்காது. ஆனா நீருக்கு வடிவம் உண்டு. நம்ம நீரை எதுல ஊத்தி வைக்கிறோமோ அந்த கொள்கலத்தோட வடிவத்தை அதை ஏத்துக்கும். நீருக்கு மனத்தை தவிர மற்ற நான்கு குணங்களும் இருக்கு. இப்படி நீரில் சுவை, ஓசை, தொடு உணர்வு, ஒளி என்ற நான்கு குணங்களாக நிறைந்துள்ளவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. அடுத்து தீ. தீக்கு நாற்றம், சுவை இது இரண்டும் இருக்காது. மற்ற பண்புகள் எல்லாம் இருக்கும். தீய தொட்டா சுடும், அப்போ தொடு உணர்வு இருக்கு, வடிவமும் இருக்கு. விளக்குல தீ எரியும் போது பார்த்தா தெரியும், கீழே அகலமாகவும் மேல கூர்மையாகவும் இருக்கும், நுனி வந்து சிறுத்து இருக்கும். அதுதான் தீயோட வடிவம். இப்படி தீயில தொடு உணர்வு, ஒளி, ஓசை அப்படின்னு மூன்று குணங்களாக நிறைந்துள்ளவனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு தீடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருக்காரு.
அடுத்து காற்று. இதுக்கு இரண்டு பண்புகள் இருக்கு. தொடு உணர்வும் ஒளியும் இருக்கு. காற்று வீசும்போது அதோட குளுமையை நம்மளால உணர முடியும். ஆனா காற்றுக்கு மனம், சுவை, உருவம் இதெல்லாம் கிடையாது. இப்படி காற்றின் தொடு உணர்வு, ஒளி என்ற இரண்டு குணங்களாக மகிழ்வோனே உன்னை போற்றுகின்றேன் அப்படின்னு வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். அடுத்து ஆகாயம், வானம். இதுக்கு ஓசை அப்படிங்கிற ஒரு பண்பு மட்டும்தான் இருக்கு. இதைத்தான் வெளியிடை ஒன்றாய் திகழ்ந்தாய் போற்றி அப்படின்னு பாடியிருக்காரு. நிலத்துல இருந்து ஆகாயம் வரை இருக்கிற இந்த பஞ்சபூதத்தை வரிசைப்படுத்திய மாணிக்க வாசகர் இந்த அஞ்சுமே இறை சொரூபம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பரந்தாய், நிகழ்ந்தாய், திகழ்ந்தாய், மகிழ்ந்தாய், விளைந்தாய் அப்படின்னு சொல்றாரு. பிரளய காலத்துல நிலம் நீர்ல அடங்கும். அதாவது நிலத்தை எல்லாம் நீர் ஆக்கிரமிச்சிரும். நீர் தீயில அடங்கும். அது எப்படி நீர் தீயில அடங்கும் அப்படின்னா, தீயோட வெப்பத்தால நீர் வற்றிடும்ல, அதத்தான் இதத்தான் நீர் தீயில் அடங்கும் அப்படின்னு சொல்றாரு. தீ காத்துல அடங்கும். தீ எரியும் போது காத்துல அணைஞ்சிரும். காற்று ஆகாயத்துல அடங்கும். இப்படி பிரளய காலத்துல அடங்கி உற்பத்தி காலத்துல, அதாவது உலகம் தோன்றும் போது ஆகாயத்துல தொடங்கி ஒண்ணுல இருந்து ஒவ்வொன்னா வெளிப்பட்டு நிலம் வரை பஞ்சபூதங்களா பரிணமிக்குது. சரி, பஞ்சபூதங்களுக்குள்ள இந்த மாதிரி பண்புகளா இருக்கிற இறைவன் நமக்குள்ள எப்படி இருக்காரு அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி. அளிப்பவர் அப்படின்னா உள்ளம் கனிந்து உருகுபவர்கள். அன்பால உருகுபவரோட உள்ளத்துல அமுதம் மாதிரி இனிப்பாராம். உள்ளம் கனிந்து உருகுபவர்கள் யார் அப்படின்னா, நம்ம சாலையில நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு நாய் ரெண்டு காலும் உடைஞ்சு நடக்க முடியாம ரெண்டு கால்ல இழுத்துக்கிட்டே நடக்குது. அதை நம்ம பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுது? ஐயோ பாவமே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு உருக்கம் வருது. அதே மாதிரி சிக்னல்ல பச்சை குழந்தைய வச்சு வெயில்ல பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்கள பார்க்கும் போதும் நமக்கு ஒரு கருணை பிறக்கும். ஆனா அடிபட்ட நாயையோ பச்சை குழந்தை இப்படி கஷ்டப்படுறத பார்க்கும் போதோ நம்ம மனசுக்குள்ள வர்ற உருக்கம், அந்த கருணை கொஞ்ச நேரத்துல போயிரும். நம்ம வேற வேலையை பார்த்தும் போது அதை மறந்தே போயிருவோம். ஆனா உள்ளம் கனிவு அப்படிங்கிறது எப்படி வரும் அப்படின்னா, நம்ம இறைவன் மேல ஆத்மார்த்தமா பேரன்பு வைக்கும் போது தானாவே நமக்குள்ள ஒரு இரக்க குணம் நம்ம மனசுக்குள்ள அன்பால உருகி நிற்குமாம். அது நிரந்தரமா இருக்கும்.
குழந்தைய பார்க்கும் போதோ அந்த நாய் கஷ்டப்படுறத பார்க்கும் போதோ வராது. உள்ளம் முழுசும் அன்பால நிரம்பி வழியும். அப்போ இறைவன் நம்ம உள்ளத்துக்குள்ள வந்து குடிகொள்வான். அவன் வந்தது நமக்கு தெரியாது, ஆனா நமக்குள்ள ஒரு ஆனந்தம் வரும். இப்படி உயிருக்குயிரா இறைவன் மீது பேரன்பு வைக்கும் போதுதான் எப்பவுமே நம்ம அன்பால உள்ளம் கனிந்து உருகி நிற்போம். இப்படி இருக்கிறவங்க உள்ளத்துல இறைவன் அமுதம் மாதிரி இனிக்கிறான் அப்படிங்கிறதத்தான் மாணிக்க வாசகர் அளிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.